வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நாம் எந்த வேடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜிடி ஃபைனலான இறுதியான காமனான கட் ஆஃப் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் பொதுவான கட் ஆஃப் பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஒரு தகவலை வாங்க போகிறோம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் இல்லாம மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க யூஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் என்னவா இருக்கும் மிகப்பெரிய அளவு குழப்பத்தில் இருக்காங்க தேர்வர்கள் ஸோ தேர்வர்களுடைய தேர்வின் எளிமை மற்றும் கடினத்தன்மையை பொறுத்து தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே உங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதுங்க ஸோ நிச்சயமாக நூறு சதவீதம் தேர்வர்கள் எளிமையான முறையில் எழுதியிருந்தாங்கன்னா கட் ஆஃப் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் கடினத்தன்மை அதிகமானதுனால கட் ஆஃப் குறைஞ்சிருச்சுங்க ஸோ ஒரு காமனாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்குமே ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த கேட்டகரி வைஸாக நம்ம பிரிச்சு கட்டாப்பை பிடிக் பண்ணலாம் ஸோ so, ஓசி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக தொண்ணூற்றி ஆண்களுக்கு தொண்ணூற்றி இருக்கும் பெண்களுக்கு தொண்ணூற்றி மூன்று இருக்குங்க அடுத்து பிசி கேட்டகிரி தொது பொதுவாகவே தொண்ணூற்றி மூன்று ஆண்களுக்கு தொண்ணூற்றி மூன்று பெண்களுக்கு தொண்ணூறாகவும் இருக்குங்க அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகிரி பொதுவாக தொண்ணூறு இருக்கும் ஆண்களுக்கு தொண்ணூறும் பெண்களுக்கு எண்பத்தி ஐந்தும் இருக்குங்க அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிங்க பொதுவாக எண்பத்தைந்து இருக்கும் ஆண்களுக்கு எண்பத்தைந்தோ பெண்களுக்கு எண்பத்தி மூன்றும் இருக்குங்க அடுத்து எஸ்சி மற்றும் எஸ்சிஏ கேட்டகிரி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பது இருக்கும் ஆண்களுக்கு எண்பதோ பெண்களுக்கு எழுபத்தெட்டும் இருக்குங்க அடுத்து எஸ்டி கேட்டகிரி பொதுவாக எழுபத்தி எட்டு இருக்குங்க ஆண்களுக்கு எழுபத்தெட்டோ பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐந்தும் இருக்குங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடபிள்யூடி எக்ஸீஸ்மேன் டிரான்ஜெண்டர் டிஸ்ட்ரிபியூட் விடோ இந்த மாதிரி கேட்டகிரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மேன் இந்த மாதிரி கேட்டகிரியில் வரப்போ எழுபது பொதுவாக எழுபது இருக்கும் ஆண்களுக்கு அறுபத்தெட்டோ பெண்களுக்கு அறுபத்தைந்தும் இருக்குங்க ஸோ இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு யூஜிடி ஆண்டில் பணி கிடைக்கும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலுடைய இணைந்திருங்கள் அடுத்த வடிவங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்